ஹூம் பட ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் இயக்குனர் பாக்யராஜ் கலந்து கொண்டு பேசினார் அப்போது தூரல் நின்று போச்சு படம் மூலம் காய்கறி விற்கும் பெண்ணின் மகனை தயாரிப்பாளர் ஆக்கிய ருசிகர சம்பவத்தை கூறினார் பாக்யராஜ் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் எப்படி சொல்றது தெரியல ஏகப்பட்டது அது வந்து சாதாரணமா சொல்லி மாதிரி ஹூம் அப்படிங்கிறது அல்ல இப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அதுல அவ்வளவு மார்லேஷன் இருக்குது அது எத்தனை சுச்சுவேஷனுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹூம் எடுக்கலாம் அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவை கொண்டிருக்கோம் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அப்புறம் பத்திரிகையிலேயே ரொம்ப முக்கியமானவர்கள் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு அவர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி தயாரிப்பாளர் உமாபரதியிலேருந்து டைரக்டர் கிருஷ்ணவரிலேருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் வாழ்த்த வந்திருக்கும் உங்களுக்கும் என்னை ஏறக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லோரும் பேசுறதெல்லாம் கேட்டு கடைசியாக தான் நான் பேசுவேன் தான் வருவேன் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன் இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு அது போகலைன்னா பெரிய தக்கார் ஆகி போகும் அதனால் பேர குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க புறப்படும் போது சொல்லிட்டாங்க ஏழரைக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருக்காங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் கொஞ்சம் முன்னால பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுறது உமாபதி அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்தளவு அவர் வந்து எல்லாம் பேசினாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அந்த அளவுக்கு எதை பற்றி பேசுகிறோம்னாலும் எதை பற்றி ஹிந்து வேணாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல முதல்ல பேச ஆரம்பிச்ச ஒருத்தர் சொன்னார் என்னென்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுன்னு உமாபதி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படின்ட்டு இயக்குனராக தான் வரது ரெடியாக இருந்தார் ப்ரொடியூசராக விடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக இருந்துச்சு இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எதுவும் வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நடப்போம் என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று வச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் பண்ண அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சுருந்தாரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துக்குன்னா ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை பூரா கா இங்கே எடுத்துகிட்டு வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டார் அதுக்கப்புறமா வந்து மறுபடி ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவங்க அம்மா எப்போ பாரு ஒரு எழுபத்தஞ்சு வயசில் கூட அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பையன் இப்படியெல்லாம் தப்புன்னா கூட என்ன பாருங்க பாக்கியம் என் பிள்ளை எப்படியா கரையற்றி விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ கோயம்புத்தூர் போனாலும் கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போடுற கடகிருந்த நாடக காணிக்கை நாடகம் பண்ணுறான்னு ஒரு நாடகம் பண்ண வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் எல்லாம் ஒரு ஊரா போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாலேங்க ஆசிட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி கரையை ஏற்றி ஒண்ணுன்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு தூரம் நின்று போச்சு பூஜை போட்டேன் அவருக்கு படிப்பு இல்லை இந்த நிலஜி இல்லை ரொம்ப எதார்த்தம் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும்போது எல்லா சண்டும் ஒரு ஆறு ஏழு பேர் அதுக்கப்புறம் வரிசையாக உட்காந்துருப்பாங்க ஏதோ நல்ல சீன் ஒன்று பேசிட்டு இருக்கும்போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தனே ஏதோ அப்படிமா அப்புறம் அப்படியே நிறுத்திக்குவாங்க என்ன சீனுக்கு ரியாக்ஷனே இல்லை ஒவ்வொருத்தரும் இங்கேயோ கதவுகிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் பண்ண கிட்ட எட்டி பார்த்தா அவர் நஞ்சு பண்ணிட்டு இருப்பார் என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா எங்கிட்ட நேரடியாக கேட்டால் நான் கற்றுவேன் டிஸ்கஷன் ரொம்ப இத்தான் முக்கியமான திரு திட்டுவேன் சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசாக திறந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அஸ்டேட்டுக்கிட்டேயும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஒருது இப்படிம்மா இந்த கோழியா ஒருத்தர் இப்படிம்மா மீனா இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கற்றுன்னு கேட்கினேன் இல்லை இல்லை நீ வேலையிலேயே இருந்தது அவங்களுக்கெல்லாம் பசிக்கும் இல்லாடணும் இவர் ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாரு என்னன்னா அந்த படத்தை விற் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்கூடாது இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் ஏதோ வித்துட்டாரு அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் அப்ப அப்போ இவரை என்கிட்ட என்னங்க இவங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர்சீஸ் இப்படி வித்துட்டாரு அப்படின்னு சொல்லணுன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டே வந்துட்டு இவர் விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டாரு இல்லைங்க இவர் படிப்பு இல்லை யதார்த்தமாக தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படி பின்ட்டு இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாமல் பண்ணிட்டேங்கிற சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அப்படி இறங்குற நேர அவ அஞ்சூட்டே போங்க சாரி சொல்லிட்டுவாங்க இவரு போறのに அங்க கேலி கேட்டாரு என்னன்னே இர்க்கேன கூப்பிட்டேன் நம்ம நார் ஓவர் சீசன் ஏபிள்விக்கலாம் ஓவர் சீஸ்க்கு கூடவே ஏவினாய் ஏட் கோட் கோட் கேட்டார் இவரு ஓவர் சீசன் என்னன்னு கேட்டாரு நான் ஓவர் சீசன் கரல गिरந்து போறேன் அபடிண்ணு ஒண்ணி உடனே வர கேக்குறாரு கரெக்டாக சொல்லுங்க கரெக்டா தான் ஏன் சொல்கிறேன் ஓவர் சீஸ்னால் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு நான் எதுக்கு வித்தேன்னு சொல்லி என்னை கொடுத்துருனீங்க ரஷ்யா குறித்துருக்கேன்னு ரஷ்யாவுக்கு தர வழியாக போகலான்னு தெரியுமா அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு தெரியுமா நீ என்ன எங்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க இப்போ என்ன கேட்குறது ஓவர் சீசஸ் இருக்காதானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னேன்னு தான் ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்லை எல்லாரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்போ தான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம் அங்கே ஞாபகம் வாகியராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான் கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்கிட்ட இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு பாரு அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண ஆளுங்க மாதிரி பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்று அவங்க தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்னைக்கு பாருங்க அவர் யாருன்னா எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னன்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்புவா இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சினிமா நிறைய பேர் அப்படி இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதை விட அடுத்தது சொன்னதில் சினிமா இப்படி மாறி போச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப என்னன்னா விவேகா பாடலாசிரியர் அவரு இவரை பற்றி டைரக்டரை பற்றி எதோ கேட்கறேன் நான் அவருடைய நீங்கள் யாருக்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன் டேரெக்டர் யார் விவேகா வேகா நீ படத்தில் பாட்டு எழுதுனீங்கல்ல அப்படின்னா ஏன்னா இப்போல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசியில் எடுத்து கூப்பிடுவார் பாட்டு பாட சொல்லுவார் எந்த படம்னு கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே ஆசிரியர் டைரெக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணேன்னு என்னென்னா இல்லை ஃபோன்லேயே பேசிக்கிட்டோம் ஃபோன்லேயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அளவுக்கு அப்போ தான் சொல்றாரு படம் படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன் உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலனா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அந்த அளவுக்கு இதானவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்களை தொடணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுட்டார் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோடு அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கூட வேலை பார்த்தவர் விடக்கூடாது ஓட்டக்கிறாப்பார் அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காருவார் அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டுருக்காரு அதனால் கூடி சீக்கிரமே அவர் கனவு கிட்டிருக்கிறார் அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வரதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாபதியை பற்றி பேசுகிறத கேதர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அவர் எதுக்கு சொல்ல வந்தேன் நான் அவரு இந்த யூடியூப் ரொட்டி அவருக்கு ஆர்மாலே என்ன கோவம் தெரியல நடித்தேன் நல்லா நடித்தேன் உடனே சினிமா பண்ணுவோம் ஆட்சிக்கு கொடுத்துடணுமா நாட்டை கொடுத்துடணுமா அந்த கோபத்தை கொடுத்து என்னையும் வேற ஜாயின் பண்ணிட்டார் பாக்கியாச்சும் நடிக்கிறாரு அப்படின்னுலாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போய் நான் பேச ஆரம்பிச்சோன்னு உடனே வந்து அடுத்த நாள் பர்தான் தெரியும் எப்படி தலைப்பு செய்து தான் கொண்டு விடுவாங்க பாகியராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலான்னு சொல்லி பாகியராஜ் தாக்குன்னு ஏன்னா டாபிக் எப்படி தானே போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் ரோட்டில் அவர் வந்து அவருடைய அரசியலில் வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு பரவாயில்ல இது பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமாபதி தாயாரிப்பாளர்கள் ஒரு பத்திரிக்கையாளர்களால் இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் இந்த ஜீவா அவரு கூட நல்லா நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினார் ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசட்டு வாங்கி அவர்கிட்ட என்ன இருந்து பார்த்துக்கிறேன் இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசூர் தப்பாக பண்ணிக்கிறாங்க இந்த எல்லாம் பேச வேண்டியது ரொம்ப சந்தோஷம் மீண்டும் எங்கள் படம் சக்ஸஸ் ஆகணும் சக்சஸ் ஆக வச்சு கூட கூடாது எங்கள் கீழேன்றிக்கி நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே வந்தாச்சும் என்னுடைய மனமார்ந்த வாத்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்